பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் காண இருக்கும் காணொளி குழந்தைகளுக்கு மனவளர்ச்சி குறை தோன்ற காரணங்கள் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். முன்னர் மனவளர்ச்சி குன்றியமை என்று அழைக்கப்பட்ட அறிவுசார் குறைபாடுகள் மரபணு காரணங்கள், மகப்பேறு முற்பட்ட வெளிப்பாடுகள் மற்றும் பிறப்பின் போது அல்லது அதற்கு பிறகு ஏற்படும் சிக்கல்களை உள்ளிட்ட பல்வேறு காரணங்கள் கொண்டிருக்கலாம். டவுன் சிண்ட்ரோம், கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம் போன்ற மரபணு கோளாறு கர்ப்ப காலத்தில் ஏற்படும் தொற்றுகள் மற்றும் சுற்றுச்சூழல் நச்சுகள் ஆகியவற்றால் பொதுவாக காரணங்களாக சொல்லப்படுகிறது. இது வந்து உங்களுக்கு ஐந்து விதமான காரணிகள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் வந்து நிறைய பேர் வெவ்வேறு விதமான காரணிகளை சொல்லுவாங்க. இப்போ என்னுடைய இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை மாதிரி ஒரு இதை நான் கொடுத்துருக்குறேன். ஏழு விதமான காரணிகள் காரணமாக இது இது வந்து மனவளர்ச்சி குறை தோன்றுவதற்கு ஏழு விதமான காரணங்கள் இருக்கப்படுது இதில் சொல்லியிருக்கிறேன் நான். இதில் வந்து உங்களுக்கு இந்த ஏழு விதமான காரணங்கள். இப்போ ஓவர்வியூ அப்படின்னு பார்க்க போனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிப்படையான பிஃபோர் கன்செப்ஷன், ஏதாவது கருத்தரிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அது பாரம்பரிய தன்மை அது மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு என்னென்ன மாதிரி ஏற்படுது என்றது இது காமிக்குது. இது ஏற்கனவே நான் வெளியிட்டிருக்கிறேன் இதை. இப்போது மறுபடியும் நம்ம இதுக்கு காணொலிக்கு வருவோம். இதில் வந்து ஐந்து விதமான காரணங்களை பற்றி நான் இதில் விளக்க போகிறேன். இதில் இந்த ஐந்து காரணிகளில் காரணி முதல் முதல் காரணி வந்து மரபணு காரணி தான். இந்த மரபணு காரணி இது பார்க்குறீங்களா, இதில் வந்து மரபணு காரணங்கள், மரபு அப்படின்னு சொல்கிறப்போ ஒருத்தர் பாரம்பரியம், அது ஜீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜீன்ஸுக்குள்ளே இருக்கிற அந்த குரோமோசோம் குரோமோசோம் எண்ணிக்கைன்னு நம்ம கணக்கில் எடுத்துகிட்டு பார்க்கணும். இதை வந்து கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். இப்போ வந்து ஒவ்வொரு இதுக்கு மனிதர்களுக்கும் இது குரோமோசோம்கள் அது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு பேர், அதாவது நாற்பத்தாறு குரோமோசோம் இருக்கும், இருபத்தி மூணு ஜோடி அப்படின்னு இருக்கும். முதல் இருபத்தி ரெண்டு ஜோடி வந்து சாதாரண ஆட்டோசோம்னு சொல்லுவாங்க. கடைசி இருபத்தி மூணாவது ஜோடி வந்து அது செக்ஸ் குரோமோசோம் சொல்லுவாங்க. இது ஆண் பெண் பெண் தீ தீர்மானிக்கிறதா இது இருக்கும். ஆணுக்கு வந்து எப்போதுமே வந்து எக்ஸ் ஒய்னு இருக்கும், பெண்ணுக்கு வந்து எக்ஸ் எக்ஸ்னு இருக்கும். அதான் வித்தியாசம், புரியுதுங்களா? இப்போ வந்து இதில் வந்து இந்த குரோமோசோமில் என்ன மாறுபாடு இருந்தால் மரபணு இதில் வித்தியாசமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய இன்னும் நிறையா விளக்கமாக பார்க்க போகலாம் நம்ம. இந்த டவுன் சிண்ட்ரோம் ஒன்று இருக்குது. இந்த குரோமோசோம் பாருங்கள், இந்த இந்த ஒவ்வொரு ஜோடி இருக்குது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு ஜோடி இருக்குது. இந்த டவுன் சிண்ட்ரோமில் என்னென்னா இந்த இருபத்தி ஒன்றாவது ஜோடி, இந்த இருபத்தி ஒன்றாவது ஜோடி வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இருபத்தி ஒன்றாவது ஜோடி வித்தியாசமாக இருக்கிறது. இது வந்து செக்ஸ் குரோமோசோம் சொல்லலை. இதில் இருபத்தி ஒன்றில் ரெண்டு இருக்கிறது, ரெண்டு குரோமோசோம் இருக்கிறது, மூணு குரோமோசோம் இருக்கும். அதான் இதை வந்து டவுன் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. இதை இது இதனால் என்ன அப்படின்னா, இந்த குழந்தைகள் வந்து கண்ணு பெருசாக இருக்கும், மூளை வளர்ச்சி குறைவாக இருப்பாங்க. இது வந்து கடைசி வரைக்குமே அப்படி தான் இருப்பாங்க. இது வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணலாம், அவங்கள குழந்தைங்களை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணலாம். இது மாதிரி குழந்தைகள் பிறக்கிறதுக்கு இந்த இருபத்தொன்னாவது ஜோடி வந்து ரெண்டுக்கு பதிலாக மூணாக இருக்குது. இது ஒரு காரணமாக சொல்கிறாங்க. இது வந்து டவுன் சிண்ட்ரோம். இதில் இன்னொன்று இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இந்த முக்கியமான சொல்லப்படும்னா ரெண்டு கிளென்ஃபெல்டர் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. இந்த கிளென்ஃபெல்டர் சிண்ட்ரோம்ன்றது வந்து டபுள் எக்ஸ் ஒய் குரோமோசோம் இருக்கும். இந்த டபுள் எக்ஸ் ஒய் குரோமோசோம் அப்படின்னா உங்களுக்கு கிளென்ஃபெல்டர் சிண்ட்ரோம். இதெல்லாம் இவங்களை வந்து பார்க்குறதுக்கு வந்து பெண்கள் மாதிரி இருப்பாங்க பார்க்குறதுக்கு. ஆனால் அவங்களுக்கு ஆண் உறுப்பு எல்லாமே இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு பெண் போல கட்டினா வெளி பா தோற்றத்தில் எல்லாருமே பெண்ணுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து நிறைய இவங்களை பா ரெக்கார்ட்ஸை பாதுகாப்பாக வந்து உதவியெல்லாம் செய்கிறாங்க. அரசாங்கம், இந்திய அரசாங்கம் நல்ல உதவியெல்லாம் பண்ணுறாங்க. இது ரகசியமாக வச்சுட்டு இருக்காங்க. இதை எல்லா மக்களும் இவங்க மாதிரி மக்களுக்கு உதவி பண்ணுறாங்க. இது வந்து டர்னர் சிண்ட்ரோம் பார்த்தோம்னா, இது ஒரு எக்ஸுன்ற சொல்லி பெண்ணுடைய குரோமோசோம் இருக்குது. ஆனால் வந்து ஜீரோ, ஒன்றுமே இல்லை, இது பிளாங்காக இருக்குது. இது வந்து இந்த மாதிரி குரோமோசோம் இருப்பாங்க. இது வந்து பெண் தன்மை உடக்குங்க. ஆனால் வந்து இவங்களுக்கு கர்ப்பமாக உண்டாகிறதுக்கு காரணம் கிடையாது. பார்க்குறதுக்கு வந்து இவங்களுக்கு வந்து மாறுலாம் அதிகமான வளர்ச்சி இருக்காது, ஒரு குழந்தன்மாக இருக்கிற மாதிரி இருக்கும் இவங்களுக்கு. இப்போ இது வந்து ஒய் இருக்க இருக்க வேண்டியது இடத்துல அல்லது எக்ஸ் எக்ஸ்ன்னு இருக்கணும், எதுவும் இல்லாமல் வெறும் எக்ஸ் மட்டுமே இருக்கும். அது டர்னர் சிண்ட்ரோம். இது டவுன் ஒரு ஒரு குரோமோசோம் இருபத்தி ஒன்றில் கூடுதல் பேரில் ஒன்று இருக்க ஏற்படுது. அறிவுசார் குறைபாட்டின் மிகவும் மிகவும் பொதுவான குரோமோசோம் காரணமாகும். அடுத்தது நம்ம சொல்கிறோம்னா, இந்த டவுன் சிண்ட்ரோம் இல்லாமல் தவிர வந்து ட்ரைசோமி அப்படின்னு சொல்லணும், டர்னர் சிண்ட்ரோம் அது அப்படின்னு நம்ம கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம் போன்றதை நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம இது ரெண்டு, இது இதெல்லாம் இது ரெண்டாவது. மூணாவது வந்து நுண்ணிக்கங்கள் மற்றும் கட்டமைப்பு அசாதாரணங்கள். குரோமோசோம்கள் எண்ணிக்கை சாதாரணமாக இருந்தாலும் கூட குரோமோசோம்களில் ஏற்படும் மக்ளோ இதில் வந்து சில குரோமோசோம்கள் சில இல்லாமல் போயிடும், சிலது வந்து மைனராக ஆப்சண்ட் ஆகிருக்கும். அந்த கட்டமைப்பில் ஸ்ட்ரக்சரே மாறுபாடு இருந்துச்சுன்னா கூட இது மாதிரி அறிவுசார் சின்ன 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 நுணுக்கமான வேறுபாடுகள் சேமாக இருக்கும், ஆனால் சின்ன மாறுபாடுகள். இது வந்து மரபணு காரணங்கள். இது மாதிரி மூ மூளை வளர்ச்சி குறைய மன வளர்ச்சி குறைய குழந்தைகள் தோன்ற காரணமாக இருக்குது. இது அடுத்தது மகப்பேறுக்கு முந்தைய காரணிகள், உடல்நல குறைவுகள். முந்தைய உடல்நல உடல்நல குறைபாடுகள் வந்து சில பேர் எப்போ பார்த்தாலும் நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது என்னன்னு பார்க்கணும், மருத்துவர்களை கொண்டு பார்க்கணும். அது சில பேர் அது மாதிரி பார்க்க மாட்டாங்க. கர்ப்ப காலத்துக்கு தாய் வழி உடல்நல குறைபாடுகள், போதைப் பொருள்கள் துஷ்பிரயோகம், தொற்றுகள் மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு ஆகிய மூளை வளர்ச்சியை எதிர்மறையாக பாதித்து பார்த்து அறிவுசார் குறைபாட்டுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது உடல்நல குறைபாடு ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. எப்போ சில பேருக்கு நோய், அந்த நோயுடைய தன்மை வந்து தெரியணும். தெரிஞ்சு அதை அந்த கர்ப்ப காலத்துக்கு முன்னால் அதை சரிப்படி உடம்பை வச்சுக்கணும். அப்புறம் வந்து இது வந்து டெரட்டோஜென் கா இந்த டெரட்டோஜென் காரணி அப்படின்னு சொல்கிறது நிறைய காரணங்கள் இருக்குது. டெரட்டோஜென் என்பது வளரும் கரு அல்லது கருவில் அசாதாரணங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரணியாகும். இது பிறப்பு குறைபாடுகள் அல்லது வளர்ச்சி குறைபாடுகளுக்கு வழிவகுக்கும். இந்த இந்த ஒரு ஏஜென்ட் சொல்லக்கூடிய உட்கொ உட்கொள்ளப்படலாம். இது வந்து ஏன்னா பொருளாக இருக்கலாம், தொற்றுகளாக இருக்கலாம், சில இப்போ இதாக இருக்கலாம், கதிர்வீச்சு கூட இருக்கலாம், தாய் வழி நிலைமைகள் கூட இருக்கலாம், வளர்ச்சி மாற்றம் போன்ற காரணங்கள் கூட இருக்கலாம். இதனால் வந்து இவங்களுக்கும் குழந்தைகளுக்கு மன வளர்ச்சி குறைந்த குழந்தைகள் தோன்ற காரணமாக்கும். பொருட்கள் அதில் வந்து டெரட்டோஜனில் வந்து பொருட்கள் வருது. இதில் வந்து மது, புகையிலை, சில மருந்துகள், மருந்து சீட்டு இல்லாமல் கடையில் போய் வாங்குறோம் இல்லையா, அந்த மருந்து சீட்டுகளால் வந்து அவங்களுக்கு வந்து கர்ப்ப காலத்துக்கு முன்னால் கர்ப்ப காலத்தில் நேரத்தில் இவங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். சாதாரண பேராசிட்டமால் கூட அந்த மாதிரி கர்ப்ப காலத்தில் வந்து பார்த்து எடுத்துக்கணும். டாக்டருடைய அனுமதி இல்லாமல் பண்ணுறது ந நல்லதில்லை. அதனால் வந்து அந்த நேரத்தில் வந்து பொருட்களை எடுக்கிறவங்க பார்த்துக்கணும். பொதுவாக வந்து ஆங்கில மருந்து எல்லாமே வந்து இது இதனுடைய கர்ப்ப காலத்தில் வந்து டாக்டரோட இல்லாமல் மருந்து எடுக்கவே கூடாது. அடுத்தது தொற்றுகளில் வந்து இதில் பார்த்திங்கன்னா அந்த கர்ப்ப கால சில வைரஸ் வந்து வைரஸுகள் இதுக்கும் பாக்டீரியாவும் காரணமாக இருக்கும். அப்புறம் கதிர்வீச்சு, அதிகப்படியான வெப்பம், இதெல்லாம் அதிகப்படியான வெப்பமாக இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தைகளை பாதிக்கும். கட்டுப்பாடற்ற நீரிழிவு, நோய் ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் தைராய்டு பிரச்சனை தாய்க்கு இருந்தால் குழந்தைகளுக்கு பாதிக்க இது மாதிரி மன வளர்ச்சி குறை ஏற்படும். ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆற்றலை செயலாக்கும் உடலில் உடலின் திறனில் ஏற்படும் சிக்கல் கருவின் வளர்ச்சியை பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது இது வந்து உங்களுக்கு அந்த டெரட்டோஜன் சொ சொல்லப்படுது. அடுத்தது வந்து ஆர்ஹெச் இணக்கமின்மை இணக்கம் ஆர்ஹெச் இணக்கமின்மை, ஆர்ஹெச் இன்கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொல்கிறது. ஆர்ஹெச் ரீசஸ் காரணி அப்படின்னு சொல்கிறாங்க. இது இரத்த சிவப்பு அணுக்களின் மேற்பரப்பில் உள்ள ஒரு புரதத்தை குறிக்கிறது. இது இரத்த வகைகளை நேர்மறை ஆர்ஹெச் பாசிட்டிவ் அல்லது எதிர்மறை ஆர்ஹெச் மைனஸ் என வகைப்படுத்த பயன்படுகிறது. புதிதாக பிறந்த குழந்தைகள் ஆர்ஹெச் இணக்கமின்மை மனநல குறைபாட்டுக்கு பங்களிக்கும். ஒரு தாய் ஆர்ஹெச் எதிர்மறையாகும் அல்லது ஒரு குழந்தை ஆர்ஹெச் எது எதிர்மறையாகவும் பாசிட்டிவாகவும் ஆர்ஹெச் பாசிட்டிவாகவும் இருக்கும்போது ஆர்ஹெச் இணக்கமின்மை ஏற்படுகிறது. இது தாயின் நோய் எதிர்ப்பு எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு அமைப்பு குழந்தையின் இரத்தத்தில் உள்ள ஆர்ஹெச் புரதத்துக்கு எதிராக ஆன்டி ஆன்டிபாடிகளை உருவாக்குகிறது. சிகிச்சையளிக்கப்படாவிட்டால் இந்த ஆன்டிபாடிகள் புதிதாக பிறந்த குழந்தையின் ஹீமோலிக் நோயை ஹெச்டிஎன் ஏற்படுத்தும். இது அதிக அதிகமான மூல வளர்ச்சி குறையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது அடுத்தது வந்து இந்த ஹெச்டிஎன் அப்படின்னு சொல்கிறோம்னா இதில் வந்து ஆர்ஹெச் இணக்கமின்மை மற்றும் குழந்தையின் இரத்த சிவப்பணுக்கள் அழிவதால் ஏற்படும் நிலை. புதிதாக பிறந்த குழந்தை ஹீமோபிலிக் நோய் என்று அழைக்கப்படுகிறது. ஆர்ஹெச் இணக்கமின்மை குழந்தைக்கு இந்த சோகை, மஞ்சள் காமாலை மற்றும் கடுமையான சந்தர்ப்பங்கள் மரணம் உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்களை வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது அடுத்தது ஊட்டச்சத்து குறைபாடுகள். ரொம்ப அதிகமான முறையில் சத்தான உணவு எடுக்காமல் அந்த குழந்தை ம குழந்தை உண்டானவங்க ச கர்ப்ப காலத்தில் ஊட்டச்சத்து இல்லாமல் வெறும் சோகத்தன்மையில் சில பேருக்கு இருக்கும். அது மாதிரி இருக்கவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாட்டினாலையும் குழந்தைகள் இது மாதிரி வளர்கிறதுக்கு காரணமாக இருந்துப்படுது. அடுத்து தாயின் வயது, இது முக்கியமாக தாயின் வயது சொல்லப்படுது. தாயின் வயது வந்து முப்பத்தைந்துக்கு கீழே இருக்கணும். அதே மாதிரி நாற்பது வரைக்கும் இருக்கலாம். அதுக்கு மேற்பட்டு வர்றதுக்கு நிறைய பொதுவாக என்ன சொல்கிறாங்க சொல்கிறோன்னா டவுன் சிண்ட்ரோம் வர்றதுக்கு காரணம் வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்து ஐந்து வயதுக்கு இருக்கிற தாய்மார்களுக்கும் நாற்பது வயதுக்கு மேற்பட்ட தாய்மார்களுக்கும் எடுத்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலும் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. இதை ஒரு இதில் கூட நம்ம பார்க்கலாம். இதை இதில் பாருங்கள், இதில் டவுன் சிண்ட்ரோம் உண்டாகிறதுக்கு வித்தியாசப்படுத்தி இப்படி காமிச்சிருக்காங்க. இது மாதிரி நார்மலாக இது டவுன் சிண்ட்ரோம் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பேர் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் முப்பத்து வய முப்பது வயசு இருக்கிறவங்களுக்கும் கம்பேர் பண்ணியிருக்காங்க. இதில் இது வந்து ரிஸ்கியா அப்படின்னு சொல்கிறப்ப சொல்கிறாங்க. இது டுவெண்ட்டி டைம்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அதாவது முப்பது வயது இருக்கிறவங்களுக்கும் நாற்பது வயது இருக்கிற தாய்மார்களுக்கும் அதனுடைய குரோமோசோம் இந்த டவுன் சிண்ட்ரோம் வந்து அதிகமாக இருக்குது, இருபது முறை அதிகமாக இருக்குது இதுன்ட்டு இதில் சொல்ல வராங்க. அடுத்தது நம்ம வந்து அடுத்தது இப்போ பிரசவத்தின் போது சிக்கல்கள். அது பிரசவத்தின் போது ஆக்சிஜன் பற்றாக்குறை சில நேரத்தில் அவங்களுக்கு குழந்தைகளுக்கு மூச்சு திணறலோ மற்றபடி குழந்தைகளுக்கோ ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கிறது ஆக்சிஜன் இல்லாமல் கூட இருக்கலாம், அது ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்தது குறைப்பிரசவம், அதாவது அந்த நிறைவாக பிறக்கிறது போல் குறைஜாக ப பிறக்கிறதுனால தலையில் கொஞ்சம் பண்ணுறதுனால குறைவாக இருக்கிறதுனால சில நேரத்தில் இது மாதிரி ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்குது. பிரசவத்திற்கு பிறகு ஏற்படும் சிக்கல்கள், தலையில் ஏற்படும் காரணங்கள். தலையில் வந்து இப்போ தலையில் வந்து அந்த க இது வந்து நேச்சுரலாக இருக்காமல் அது வந்து அது நேச்சுரல் இல்லாமல் குழந்தைகள் வந்து எடுக்க வெளியில் எடுக்கிறப்ப தலையில் காயம் வர்றதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அதனால் பார்த்து எடுப்பாங்க அந்த குழந்தைய, அது ஒரு காரணமாக இருக்குது. அது அப்புறமேட்டு தொற்றுக்கள் அப்படின்னு சொல்கிறோம்னா ரூபெல்லா அப்படின்னு ஜெர்மன் தட்டமைன்னு சொல்கிற போன்ற சில தொற்றுகள் பிறப்பு குறைபாடுகளை ஏற்படுத்துன்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள். இந்த ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு குறிப்பாக தைராய்டு ஹார்மோன் குறைபாடுகள் மூளை வளர்ச்சியை கணிசமாக பாதித்து அறிவுசார் குறைபாடுகள் வழிவகுக்கும். இது மனநல குறைபாடு என்று அழைக்கப்படுகிற பிறவியிலேயே தைராய்டு சுரப்பி போதுமான ஹார்மோனை உற்பத்தி செய்யாத ஒரு நிலை. பிறவி ஹைப்போ தைராய்டிசம் தடுக்கக்கூடிய மனநல குறைபாட்டிற்கு ஒரு முக்கிய காரணமாக காரணமாக வளர்ச்சி ஹார்மோன் குறைபாடு போன்ற சில நாளமில்லா சுரப்பி கோ கோளாறுகளுக்கு அறிவாற்றல் குறைபாடு மற்றும் மனநல பிரச்சனைகளுக்கு பங்களிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் தைராய்டு ஹார்மோன் குறைபாடு அப்படின்னு தனியாக சொல்கிறாங்க. தைராய்டு ஹார்மோன் மூளை வளர்ச்சிக்கு மிக முக்கியமான, குறிப்பாக வாழ்க்கையில் ஆரம்ப கட்டங்கள் பிறவியிலே ஏற்படும் ஹைப்போதைராய்டிசம் உடனடியாக சிகிச்சை அளிக்காவிட்டால் கடுமையான மனநல குறைபாடு மற்றும் வளர்ச்சி குன்றிய நிலைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்ச்சி ஹார்மோன் குறைபாடுகள் மூளை வளர்ச்சிக்கு உட்ப உட்பட்ட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு வளர்ச்சி ஹார்மோன் அவசியம் குறைபாடு அவசியம் குறைபாடு அறிவாற்றல் குறைபாடு மற்றும் மனநல அறிகுறிகள் ஏற்படுத்தும். பிற நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்னு பார்த்தோம்னா சில இது வந்து நாளமில்லா சுரப்பிகளிலிருந்து இரத்த சர்க்கரை நோய் போன்ற கோளாறும் மனநல குறைபாட்டுக்கு தொடர்புடையதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அறிவுசார் குறைபாட்டுக்கு அபாயத்தை தீவிரத்தையும் குறைவ குறைக்க நாளமில்லா சுரப்பி கோளாறுகள் குறிப்பாக தைராய்டு ஹார்மோன் குறைபாட்டை முன்கூட்டி முன்கூட்டியே கண்டறிந்து சிகிச்சை அளிப்பது மிகவும் அவசியம் அப்படி சொல்கிறாங்க.
அடுத்தது பிற சுற்றுச்சூழல் காரணிகள் அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. சுற்றுச்சூழல் நச்சுகள் வந்து உணவுகளை நம்ம எடுக்கிறோம். அந்த நம்ம நம்மளுடைய உணவு தான் வந்து குழந்தைகளுக்கு போகுது. தாய்மார்கள் உண்ற உணவு, அந்த உணர்வு வந்து உணவு வந்து சரியான முறையில் இருக்கணும். அது வந்து நச்சான பொருள்களாக இருந்துச்சுன்னா அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் வந்து சாப்பிட்ற உணவு வந்து தாய்மார்கள் சரியான முறையில் அந்த உணவு வந்து பார்த்து சாப்பிடணும். இல்லைன்னா அந்த குழந்தைகளுக்கு அது பாதிக்கும். அடுத்து கடைசியாக நம்ம சொன்னால் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு. இந்த க கடுமையான ஊட்டச்சத்து சத்தம் இல்லாமல் சா வெறும் வெறும்னு சாப்பிட்டு இருக்கப்ப அது குழந்தைகளுக்கு மன வளர்ச்சி குறை ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கும். இதுவரை கேட்ட பார்வையாளர்களுக்கு வணக்கம், நன்றி.